Ladies and gentlemen,
இது வந்து அயர்லாந்து புதுசாக வடிவமைக்கப்பட்டிருக்கிற, புதுசாக உருவாக்கி இருக்கிற முருகன் ஆலயம். அயர்லாந்து முருகன் டெம்பிள் அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இப்போ தான் நாங்கள் லாஸ்ட் இயர் முதல் முதலாக தமிழ் ஆட்கள் ஒன்றிணைஞ்சு இந்தியா, இலங்கை, மலேசியா எல்லா நாட்டு தமிழரும் ஒன்றிணைந்து ஒரு ஆலயத்தை உருவாக்குற நோக்கத்தில் உருவாக்கி அதோடு சேர்த்து தமிழ் பாடசாலைகள் மற்றும் பலதையும் உருவாக்குற திட்டத்தோட முன்னெடுக்கப்பட்ட தொடக்க விழா இன்றைக்கு பொங்கல் அன்று இது நடத்தப்படுதுங்க. இதில் மக்கள் இருக்கிற பல பேரும் சனம் இருக்கணும் முன்னுக்கு. ஓகே, ஹோப்ஃபுல்லி இது தொடரும். தொடர்ந்து மக்கள் வந்து ஆதரவளித்து இது மென்மேலும் வளரணுமென்றதை வாழ்த்துறோம். நன்றி.